இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொலி லாஃப்ரடைஸ் காட்சிகள் பாகம் பத்தொன்பது. தீர்க்க தரிசனங்களின் தொடர்ச்சியை தொடர்ந்து காண்போம். இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது அன்று புனித அதிதூதர் மிக்கேல் சமணசானவர் மேரி ஜூலியிடம் கூறியது பின்வருமாறு: இன்று பரலோகத்தின் அற்புதங்கள் நிந்திக்கப்படுகின்றன, நிராகரிக்கப்படுகின்றன, அவமதிக்கப்படுகின்றன. நீங்கள் கடவுளின் அன்பான நண்பர்களே, நீங்கள் பெரிய அற்புதங்களை, குருக்களின் மத்தியில் பெரிய ஆச்சரியங்களை, பெரிய நீதிகளை, ஆண்டவர் வாக்குறுதி அளித்துள்ள பெரிய பேரிடர்களை காண வாழ்வதற்காக விதிக்கப்பட்டுள்ள விதிக்கப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் நன்கு பாதுகாக்கப்படுவீர்கள். ஆனால் எப்போதும் நித்தியத்தின் குரல்கள் பரிந்துரைத்த அனைத்தையும், அதாவது காட்சிகளில் சொல்லப்பட்ட அனைத்தையும், பைபிளில் சொல்லப்பட்ட அனைத்தையும் நன்கு கவனிக்கவும் என்று கூறினார். இருபத்தி மூன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நம் தேவ அன்னை மேரி ஜூலியிடம் கூறியது பின்வருமாறு: என் குழந்தைகளே, இந்த நேரம் வெகு தொலைவில் இல்லை என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். ஆனால் பயப்பட வேண்டாம். உங்கள் தங்குமிடமாக இயேசுவின் திரு இதயம் உள்ளது. உங்கள் பாதுகாப்பிற்காக ஆராதனைக்குரிய திருச்சிலுவை உங்களிடம் உள்ளது. உங்கள் கூடாரத்திற்கு உங்கள் தாயான என் இதயம் உள்ளது. என் வெள்ளை மேல் அங்கி உங்களுக்கு ஒரு கூடாரமாகவும் ஒரு தங்குமிடமாகவும் வலிமையாகவும் செயல்படும். அங்கு நீங்கள் பயப்பட மாட்டீர்கள். ஏனெனில் பூவி பூமி பிளவுபடும். ஒரு பயங்கர பூகம்பம் பூமியை அசைக்கும். அதை பயங்கரமான உயரத்திற்கு அசைக்கும். பாவிகள் படுகுழியில் விழுவார்கள். மூடப்படும் அந்த படுகுழி கல்லறைக்குள் அடக்கம் செய்யப்படுவார்கள். மற்ற இடங்களில் ஒரு நிமிட கொள்ளை நோய் இருக்கும். அது ஆயிரக்கணக்கான உடல்களை அழிக்க முடியும். ஆனால் என் சிறிய குழந்தைகளே, உங்களிடம் உங்கள் சிறிய ஹாத்தான் மலர்கள் உள்ளன. உங்களிடம் உங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட சிலுவைகள் உள்ளன. உங்களிடம் உங்கள் பதக்கங்கள், அதாவது மிராக்குலஸ் மெடல் போன்ற பதக்கங்கள் உள்ளன.
அங்கு எங்கள் கிருபைகள் அனைத்தும் கனமழை போல விழுகின்றன. கூடுதலாக உங்கள் சத்தியம் மற்றும் அமைதி பற்றிய வாக்குறுதிகள் உங்களிடம் உள்ளன என்று நம் தேவ அன்னை கூறினார்கள். செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு அன்று மேரி ஜூலி ஆசிர்வதிக்கப்பட்ட நம் தாயிடமிருந்து தனக்கு கிடைத்த பின்வரும் செய்தியை வெளிப்படுத்தினார். மக்கள் மக்கள் தொகையில் பாதி அழிந்துவிடும். தண்டனைகளுக்கு பிறகு ஆளே இல்லாத கிராமங்கள் இருக்கும். நகரங்கள் அழிந்துவிடும். எனக்கு இனி எந்த சக்தியும் இல்லை. என் மகனின் கையை இனி என்னால் தாங்கி பிடிக்க முடியாது. அதாவது அவர் தண்டிக்க இருப்பதை தடுக்க முடியாது. என் குழந்தைகளே, எல்லாவற்றையும், அதாவது அனைத்து பாவங்களையும் இறுதி வரை தொடர அனுமதிப்பதே எனது தெய்வீக மகனின் முடிவு. அதாவது கடவுள் உலகத்தில் என்னென்ன தீமைகள் நடக்கின்றதோ அதை இறுதி வரை அனுமதிப்பார் என்று அன்னை கூறியுள்ளார்கள். பிரார்த்தனை மட்டுமே எஞ்சியுள்ளது. கடந்த காலத்தின் அனைத்து அற்புதங்களை விடவும், அதாவது யூதேயாவில் நடந்த அனைத்து பெரிய அற்புதங்களை விடவும், நானும் என் தெய்வீக மகனும் செய்தாலும் இந்த அதிசயங்கள் அனைத்தும் அவமதிக்கப்படும். அவர்கள் என் தெய்வீக மகனையும் அவரது பரிசுத்த தாயையும் மேலும் அவமதிப்பார்கள் என்று நம் தேவ அன்னை கூறினார்கள். நாம் கேள்வி, நாம் நினைப்போம், உலகில் எங் என்னென்னவோ நடக்கின்றது, கடவுள் ஏன் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறார் என்று. அதற்குரிய பதில் இது. மூன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் அன்று நம் தேவ அன்னை மேரி ஜூலியிடம் பின்வருமாறு கூறினார். பிரார்த்தனை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என் குழந்தைகளே, சோர்வடைய வேண்டாம். கடவுளின் கோபத்தின் விளைவான இந்த தண்டனைகளின் மத்தியில் அழகான அதிசயங்களும் நடக்கும் என்று நம் தேவ அன்னை மேரி ஜூலியிடம் கூறினார்கள். பதினேழு ஜூலை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு அன்று நம் ஆண்டவர் மேரி ஜூலியிடம் பின்வருமாறு கூறினார். என் திரு இருதயத்தை நேசிக்கிறவர்கள் பாக்கியமானவர்கள், அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். தவத்தின், அதாவது தண்டனையின் காலங்கள் முடிவுக்கு வரும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உறுதியளித்தார். நம் ஆண்டவரின் திரு இருதயத்தின் ஆட்சி தொடங்கும். புனித கத்தோலிக்க நம்பிக்கை உலகம் முழுவதும் பரவும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறினார்.
திவ்ய நற்கருணையை பெறுவதற்கு நம் இதயங்களை எவ்வாறு தயார் செய்வது என்பது குறித்து மேரி ஜூலிக்கு நம் தேவ அன்னை அழகான ஆன்மீக ஆலோசனையை வழங்கினார். என் சிறிய குழந்தைகளே, திவ்ய நற்கருணையை பெறுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு உங்கள் சதை இதயத்தை அதில் உள்ள அனைத்துடனும் எடுத்துச் செல்கிறேன். உங்கள் உதடுகளிலிருந்து உங்கள் இதயம் வரை தூய்மைப்படுத்துவேன். இதனால் அசுத்தங்கள் அல்லது குறைபாடுகள் போன்ற எதுவும் அதில் இருக்காது. பரிசுத்த மனத்தாழ்மை மற்றும் அழகான கருணை ஆகியவற்றின் வாசனையை கலந்து என் தூய்மையின் லில்லியாக வாசனை இருக்கும். அழகான கருணை நம் தேவ அன்னையின் அழகான வெள்ளை அங்கியை அடிக்கடி கிழித்துவிட்டது. இது இவையெல்லாம் நம் பாவங்கள் அவர்களது கருணையால் மூடப்படும் போது நமது பாவங்கள் அவரது வெள்ளை அங்கியை கிழிக்கின்றது என்று கூறுகிறார்கள். என் சிறிய குழந்தைகளே, என்னிடம் கேளுங்கள். புனித சூசையப்பரை கேளுங்கள். அவர் தனது புனித மரணத்தின் புனித வாசனையை உங்கள் இதயத்தில் வைப்பார். பின்னர் பரலோக பரலோகத்தின் அனைத்து பார்வையினால் நான் உங்கள் இதயத்தின் இடத்தை தூய்மைப்படுத்துகிறேன். நான் அதை அதன் முழு புனிதத்துடனும் அதன் அனைத்து அழகுடனும் என்னுடையதில் வைப்பேன். இயேசு ஓய்வெடுக்கும் நற்கருணை பலிபீடமாக உங்கள் இதயம் இருக்கும். அது என் இதயத்தில் உள்ள அவரது பரலோகமாக இருக்கும். அங்கு வான் தூதர்கள் அவரை நேசிப்பார்கள். மேலும் லில்லி, வயலட் மற்றும் ரோஜாக்களால் இந்த சிம்மாசனத்தை நான் முடிசூட்டுவேன். நான் இந்த தெய்வீக பொக்கிஷத்தின் பாதுகாவலியாக இருப்பேன். வான் தூதர்கள் அதை பாதுகாப்பார்கள். எதுவும் கூடாரத்தின் அழகை களங்கப்படுத்தாது, ஏனெனில் அது என் மாசற்ற இருதயம். பின்னர் என் சிறிய குழந்தைகளே, நீங்கள் உங்களுக்கு இனி ஒரு இதயம் இல்லை என்று அன்புக்குரிய ஆண்டவராகிய இயேசுவிடம் சொல்லுங்கள். உங்கள் இதயத்தை தெய்வீக இரக்கத்தின் டிவைன் மர்சியின் சக்கரங்களின் கீழ் அரைத்து தெய்வீக கருணை அந்த சாம்பலின் மூலம் அன்பு, இரக்கம், கருணை, அங்கீகாரம் மற்றும் பூமிக்கு அமைதியை உலகின் முனைகளுக்கு கொண்டு வர அனுமதிக்குமாறு இயேசுவிடம் சொல்லுங்கள். உங்களது துயரமான அற்புதமாகிய அபிமான இதயத்திற்கு நன்றி.
வீட்டின் பாதுகாப்பு. இன் இயேசுவின் திரு இருதயமே, நான் உம்மை நம்புகிறேன் என்ற வாக்கு என்ற வாக்கியமே நமது வீட்டின் பாதுகாப்பாகும். மேரி ஜூலி ஜஹானி அவர்கள் சொல்வதை பதிவிட்டு கொண்டு இருந்த பதிவாளர்களிடம் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புனித மார்கரெட் மேரி ஆலகாக்குக்கு பரிந்துரைத்த பாதுகாப்பை பற்றி கூறினார். அது செயின்ட் மார்கரெட் மேரி ஆலகாக்கின் கூற்றுப்படி பின்வருபவை ஆகும். தெய்வீக நீதியிலிருந்து தப்பிக்க தெய்வீக திரு இருதயத்தில் தஞ்சம் புக விரும்புவோருக்கு இந்த தெய்வீக இதயம் ஒரு கோட்டையாகவும் சரணாலயமாகவும் உள்ளது என்பதாகும். இப்பொழுது நீங்கள் திரையில் காணும் இந்த திரு இருதய படம் மேரி ஜூலிக்கு காட்டப்பட்டது. மேரி ஜூலி ஜஹானி மேலும் கூறியது, இந்த இந்த படத்தை நம் மீது அணிவோம், அதை நம் வீடுகளில் வைப்போம். நம் வீடுகளின் கதவுகளிலும் ஜன்னல்களிலும் இந்த திரு இருதய பாதுகாப்பை ஒட்டி வைப்போம் ஒட்டி வைத்து கொள்வோம். அதன் பிறகு அதில் எழுதியிருக்கும், நில், இயேசுவின் இதயம் இங்கே உள்ளது, அதாவது இயேசுவின் இதயம் என்னோடு உள்ளது என்ற இந்த பொறித்த வார்த்தைகள் நம்முடைய சொந்த ஆழ்ந்த பிரார்த்தனைகளுடன் சேர்ந்து உள்ளேயும் வெளியேயும் உள்ள நமது எதிரிகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கும். மேலும் வரவிருக்கும் உடல் நலமின்மை மற்றும் நோய்களுக்கான பரிகாரங்கள் மேரி ஜூலிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி பின்னாளில் காணலாம். தண்டனை காலத்தில் உதவக்கூடிய தெய்வீக பாதுகாப்பு பொருட்களை பற்றி காண்போம். முதலாமானது ஊதா உத்தரியம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி மேரி ஜூலி ஜஹானி நமது தேவ அன்னை பரிந்துரைத்த ஒரு குறிப்பிட்ட புதிய உத்தரியத்தை பற்றி கூறினார். நம் தேவ அன்னை தனது மாசற்ற இதயத்தில் என்னை காண வைத்தது இதுதான். இது ஒரு பெரிய உத்தரியம், சாதாரண உத்தரியத்தை விட பெரியது. இது ஒரு உள்ளங்கையை விட சற்று பெரியது. இது ஒரு அழகான ஊதா, கிட்டத்தட்ட வயலட் நிறத்தில் உள்ளது. அதில் என்ன இருக்கிறது என்றால், நடுவில் சிலுவையில் நம் இரட்சகரை சிலுவையில் அறைந்த மூன்று ஆணிகள் உள்ளன. சில மற்ற ஆணி மீது குறுக்காக உள்ளது. ஒரு சிலுவையின் வடிவத்தில் அல்ல. ஒவ்வொரு ஆணியிலிருந்தும் ஒரு சொட்டு சிவப்பு இரத்தம் வழிகிறது. மூன்று ஆணிகளுக்கு மேலே பந்து காடைக்கன்னி போன்ற காதுகளை உயர்த்திய ஒரு வகை பெரிய கடற்பாசி உள்ளது.
மூன்று ஆணிகளிலிருந்து வரும் இரத்தத்தின் மூன்று துளிகள் ஒன்றாகச் சேர்ந்து சிவப்பு நிறத்தில் வரையப்பட்ட ஒரு சிறிய கன்ன கிண்ணத்தில் விழுகின்றது. மேலும் கிண்ணம் முட்களின் கிரீடத்தால் சூழப்பட்டுள்ளது. மேலும் கிண்ணத்தின் முன்புறத்தில் மூன்று சிறிய சிலுவைகள் பொறிக்கப்பட்டுள்ளன. இது தேவ அன்னையின் மேற்கவசத்தில் இருக்கும், அதாவது முன்பக்கத்தில் உத்தரியத்தின் பக்கமாகும். ஒவ்வொரு தோள்பட்டையையும் கடந்து செல்லும் இரண்டு வயலட் கலர் பட்டைகளால் இந்த உத்தரியம் தொங்குவதை நான் கவனிக்கின்றேன். மேலும் இடது தோளில் மூன்று முடிச்சுகளும் வலது புறத்தில் மூன்று முடிச்சுகளும் உள்ளன. இந்த உத்தரியத்தின் படத்தை நீங்கள் திரையில் காணலாம். உத்தரியத்தின் மறுபுறம் தேவ அன்னை அமர்ந்திருப்பதை குறிக்கிறது. தனது அபிமான ஆராதனைக்குரிய மகனை தனது கைகளில் பிடித்து கொண்டிருக்கிறார். நம் ஆண்டவரின் வாயும் தலையும் புனித தாயின் இதயத்தில் உள்ளன. உத்தரியத்தின் கீழ் முனையில் நம் ஆண்டவரின் காலடியில் வெள்ளை நிறத்தில் உடையணிந்த ஒரு வானதூதர் முழங்கால் படியிட்டு இருக்கிறார். சுருள் முடி கொண்டவராக உள்ளார். அவரது தலையில் ஒரு வெள்ளை கிரீடம் உள்ளது. அவரது இடைக்கச்சை சிவப்பு நிறம். நம் ஆண்டவருடைய கால்களை துடைக்கும் வெள்ளை துணி ஒன்றை அவர் தம் கைகளில் வைத்திருக்கிறார். வானதூதரின் பக்கத்தில் உத்தரியத்தின் வலதுபுறத்தில் ஒரு ஏணி பொறிக்கப்பட்டுள்ளது. நம் ஆண்டவரின் பின்னால் இடதுபுறத்தில் சிவப்பு நிறத்தில் வரையப்பட்ட பாடுகளின் நாணல் கடற்பாசி இல்லாமல் உள்ளது. புனித தாயின் கண்ணீர் அவரது மார்பில் இடதுபுறத்தில் விழுகிறது. அவை வானதூதரின் காலடி வரை வந்து நிற்கின்றன. உத்தரியத்தின் ஓரங்கள் சிவப்பு நிறத்தில் உள்ளன மற்றும் பட்டைகள் கம்பளியால் உருவாக்கப்பட்டு உள்ளன. குறிப்பு: பாடுகளின் சின்னங்கள், அதாவது மூன்று ஆணிகள் உள்ளவை, மார்பில் அணியப்பட வேண்டும். நம் ஆண்டவர் மற்றும் தாயின் உருவம் முதுகுபுறத்தில் அணியப்பட வேண்டும். நம் தேவ அன்னை என்னிடம், அதாவது மேரி ஜோலியிடம் பின்வருமாறு கூறினார்கள். இப்போது நான் என் அன்பான குழந்தையே, இந்த உத்தரியத்தின் அர்த்தத்தை உனக்கு விளக்குகிறேன் என்று. அதன் விளக்கத்தை அடுத்த காணொளியில் காண்போம். அதுவரை அன்னையின் ஆசீரோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.